முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். ஓம் கம் கணபதியே நமக. முருகாசரணம், கந்தாசரணம், ஓம் சரவண பவாய நமக. இன்று விசுவாச வருடம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், உங்கள் விருப்பங்களை ரகசியமாக வைத்து அதை செயல்படுத்துவது உங்களுடைய ஆளுமைத்தன்மையாக என்று காணப்படும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றிகளை காண்பீர்கள். நினைத்த மாற்றங்களை செய்து தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் காண்பீர்கள். தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் தொழில் சார்ந்த அலைச்சல்கள் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. வண்டி வாகன ச சொகுசு வசதிகள் வசதி வாய்ப்புகள் நன்றாக இருக்கிறது. நண்பர்கள் பெண்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள் அரசு இடங்கள் என்று பிரச்சனைகளை தரும் என்பதால் தவிர்க்கவும். சகோதரன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழில் சார்ந்த பயணங்கள், திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பெண்கள் மட்டுமில்லாமல் வாழ்க்கை துணையும் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். ரிஷபம், நினைத்த காரியங்கள் நினைத்தபடி செய்து தெளிவாக திட்டமிட்டு செய்து முடித்து சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை உண்டாக்குவீர்கள். அதனால் உங்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தந்தை தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தாய் தாய் வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தினர் சில விரயங்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள் பெண்கள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். ஆளுமைத்தன்மை நிர்வாகத்தன்மை அதிகரித்து வியாபார வணிகத்தின் நல்ல ஒரு மாற்றத்தை காண்பீர்கள். சகோதரர்கள் நண்பர்கள் போல் உங்களுடன் பழகுவார்கள். திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றி பெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் அவர்களுடைய முயற்சிகளுக்கு நீங்கள் உதவிகரமாக இருப்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய ஆளுமைத்தன்மை அதிகரித்தாலும் அவர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயம் இருப்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். மிதுனம், எடுக்கின்ற முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் என்று உங்களுக்கு பணிச்சுமையும் பணி அழுத்தத்தையும் விமர்சனங்களையும் தரும் என்பதால் இன்று புதிய முயற்சிகள் புதிய மாற்றங்களை எல்லாம் தவிர்க்கவும்.
வேலையில் பணி அழுத்தம் கூடும். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்பார்கள். அனுபவ சொல் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. உங்கள் பேச்சிலும் ஒரு அனுபவம் முதிர்ச்சியும் தென்படும். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்கள், பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவுவார்கள். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத் திறமைக்கு சோதனைகள் ஏற்படும். சகோதரருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் என்று விமர்சனத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆகவே மாற்றத்தை தவிர்க்கவும். தாய் தாய் வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் உருவாகலாம். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்த போராடுவீர்கள். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதுடன் அவர்கள் பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவிகரமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கடகம். குடும்ப அங்கத்தினர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். இருந்தாலும் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அதற்காக உங்களுடைய நிர்வாக திறமை, ஆளுமை திறமை, செல்வாக்கு இதையெல்லாம் பயன்படுத்த தயங்க மாட்டீர்கள். துரிதமாக செயல்பட்டு உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இருந்தாலும் அதில் ஒரு தெளிவான திட்டங்கள் இருக்கும். புதிய வியாபாரங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். புதிய முதலீட்டாளர்கள், புதிய ஒப்பந்தக்காரர்கள், கூட்டாளிகள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அவர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். பயணங்கள் தேவையற்ற பிரச்சனைகளை தருவதால் தவிர்க்கவும். தொழிலில் அதிகாரிகள் அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். சிம்மம். ஊருக்கெல்லாம் உழைக்கும் உங்களின் ஒரு ஆரோக்கியத்தின் முதலில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மனம் ஒரு விரக்தியே தனிமையை நாடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. உங்கள் திட்டங்கள், திறமைகள் எல்லாம் துரிதமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இருந்தாலும் தொழிலில் பணி சுமை, பணி அழுத்தங்கள் அதிகரிக்கும். ஆனாலும் சில மாற்றங்களை செய்து அதையெல்லாம் வெற்றி காண்பீர்கள். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் எல்லோரும் உங்களுக்கு கருத்து வேறுபாடு உள்ளவர்களாக மாறக்கூடிய நாள் என்று. ஆகவே அவர்களிடம் கவனமாகவும் கண்ணியமாகவும் பழகிக் கொள்ளுங்கள். புதிய வித்தைகளை கற்று என்று அதை புகுத்தி வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். பயணங்களால் உங்களுடைய சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். அதையெல்லாம் சமாளிக்கும் பக்குவங்கள் உண்டாகும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கன்னி.
நீண்ட நாள் நிலுவையில் இருந்த முயற்சிகள் மாற்றங்களை எல்லாம் இன்று செய்ய துடிப்பீர்கள், அவசரப்படுவீர்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்திறமை அதனால் அதை பயன்படுத்தி அதை செய்ய முடி முயற்சி செய்வீர்கள். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக போராடுவீர்கள். அந்நியர்கள், வேற்றுமொழி பேசுபவர்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடும். திட்டமிட்டு பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வியாபார வணிகங்கள் நல்ல ஒரு லாபத்தை தரும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயம் இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். துலாம், உங்களுடைய அதிகாரம், நிர்வாக பேச்சு, துரிதமாக செயல்படுதல் இவையெல்லாம் உங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். லாப வருமானங்களை அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். தாய், தாய் வழி உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் திட்டங்கள், திறமைகளில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். விரும்பிய பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் பணி சுமை ஏற்பட்டாலும், பணி அழுத்தம் ஏற்பட்டாலும் இறுதி வெற்றி உங்களுக்கே என்பதால் அதனை சுமையாக கருதாமல் சுகமாக கருதுவீர்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடந்தாலும் உங்களுடைய கண்டிப்பு கராரினால் அவர்களை காயப்படுத்த முயற்சிப்பீர்கள். அதை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம், தொழிலில் நல்ல ஒரு நிர்வாகத் திறமை, ஆளுமை திறமையால் வெற்றி காண்பீர்கள். துரிதமாக செயல்பட்டு வெற்றிகளை குவிப்பீர்கள். உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள், முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். திட்டங்கள், திறமைகள் வெளிச்சத்திற்கு வரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழில் இலக்குகளை எளிதில் அடைந்து மகிழ்ச்சி காண்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் இவை தேவைப்படும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள், பெண்களுக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் செலவுகள் இழுத்துவிடக்கூடிய நாளாக இருப்பதால் சுப செலவுகளாக மாற்றி அவர்களை மகிழ்ச்சியுங்கள். தனுசு, நீண்ட நாட்காக சொல்லிக் கொண்டிருந்த விஷயங்களை, நீண்ட நாட்காக எதிர்பார்த்திருந்த பொறுப்புகளை எல்லாம் இன்று அடைந்து வெற்றிகளை காண்பீர்கள். உங்களுடைய பேச்சில் ஒரு கனிவு இருக்கும், ஒரு கருணை இருக்கும். மூத்தோர் சொல் கேட்டு நடப்பீர்கள். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் உங்கள் திறமைகள், திட்டங்கள் எல்லாம் வெளிப்பட்டு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். குழந்தை விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள், சகோதரர்கள், பெண்கள் எல்லோரும் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு இடங்கள் அலைச்சல்களை தரும் என்பதால் அதை தவிர்க்கவும். சகோதரருக்காக சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து உங்கள் சொல்படி கேட்டு நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்.
மகரம், சுயசிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் சமாளித்து வெற்றி கொண்டாடக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக எண்ணிக்கொண்டிருந்த விஷயங்களை எல்லாம் இன்று செயல்படுத்த முயற்சி செய்வீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீடை தவிர்க்கவும். நல்ல தகவல் வர தாமதமாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெற சிரமங்கள் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள், பெண்கள் உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு ஒரு உறுதுணையாக இருப்பார்கள். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்திறமையால் லாப வருமானங்களை அதிகரிப்பீர்கள். சகோதர வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவிகரமாக இருப்பதாலும் உங்களை மகிழ்விப்பதாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கும்பம், தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செயல்களை என்று தவிர்ப்பது நல்லது. இருந்தாலும் தெளிவாக திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் நன்ற வெற்றியை பெறும். தொழிலில் உங்களுடைய ஆறு ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை வெளிப்படும். சகோதரருடைய செயல்பாடுகள் திருப்தியை தரும். குடும்பத்தின் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. வேலை விஷயத்தில் நல்ல ஒரு வருமானம், தனவரவு, பணவரவு, பணப்புழக்கங்கள் எல்லாம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் போன்றவைகள் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள், பெண்கள் அவருடைய வளர்ச்சி உங்களுக்கு செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக ஆதாயமாக இருக்கிறது. தொழிலை துரிதமாக செயல்பட்டு வெற்றியை காண்பீர்கள். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை வெளிச்சத்திற்கு வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் நீங்கள் விளையாட்டாக கூட சிறிது சீண்டினால் கூட அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் அவர்களிடம் என்று விளையாட்டிற்காக கூட நீங்கள் சீண்டி பார்க்காதீர்கள். பாசத்துடன் பழகுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். மீனம், பணியில் தேவையில்லாத அழுத்தங்கள், பணிச்சுமைகள் ஏற்படும். இருந்தாலும் அதை உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை, செல்வாக்கால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். வெற்றி காண்பதோடு மட்டும் இல்லாமல் லாப வருமானங்களை அதிகரிப்பதற்கான யுக்திகளை பயன்படுத்தி அதையெல்லாம் சரிவர செய்து அது பிற்கால தேவைக்காக சிறப்பாக முதலீடு செய்வீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும். தாய், தாய்வழி உறவினர்களால் நன்மை உண்டாகும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். நண்பர்கள், சகோதரர்கள் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. தொழிலில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதர வளர்ச்சி உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருக்கிறது.
தொழிலுக்காக கடன் வாங்கி தொழில் விரிவாக்கத்தை செய்ய முயற்சிக்காதீர்கள். அது பிரச்சனையை கொடுக்கும். மாற்றங்கள் வளர்ச்சியை கொடுக்கும். ஆனால் அதை நீங்கள் கடன் வாங்கி செய்ய வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய அறிவுரை. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு சில பிரச்சனைகளை தர வாய்ப்பு இருப்பதாலும் ஆனாலும் அவர்களை நீங்கள் அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல். வாழ வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணையும் பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் இது போன்ற கா காணொளிகள் உங்களுடைய அலைபேசியின் முகப்பு திரையில் நீங்கள் தேடாமலேயே வரும் என்பதை நினைவில் கொள்ளுக. முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.